வணக்கம். Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். சிறப்பான நாட்களா இனி ஒரு நாட்கள் கலைவாணி அருளால அமைய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்கிறேன். இந்த வாரம் வெளிவந்திருக்கிற டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரனும் ஒண்டர்பால் பிரைவேட் லிமிடெட் தனுஷோட சொந்த கம்பெனியான அவரே இந்த படத்தை இயக்கி தயாரித்து ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. புலிக்கு பிறந்தது பூனையாகுமான்பாங்க. அந்த அடிப்படையில தனது அப்பா கஸ்தூரிராஜா செல்வராகவன் மாதிரி சிறந்த ஒரு படத்தை இயக்கியிருக்காருன்னு தான் சொல்லலாம். படத்தோட கதைன்னு பாத்தீங்கன்னா, தனது சொந்த ஊரான சங்கராபுரம்னு ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜ்ல சிவனேசன்கிற ஒரு அப்பா, அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜ்கிரண். அவரோட ஒய்ஃபா வந்து கீதா கைலாசம் நடிச்சிருக்காங்க. ராஜ்கிரனோட அம்மாவா வடிவுக்கரசி நடிச்சிருக்காங்க. தனது அம்மாவோட கைப்பக்குவத்துல கத்துக்கிட்டு ஒரு ஹோட்டலை ஆரம்பிக்கிறார். அந்த ஹோட்டல் தான் இட்லி கடை. அந்த இட்லி கடையை பேஸ் பண்ணி தான் கதை ஸ்டார்ட் ஆகுது. தன்னோட அப்பாவுக்கு உறுதுணையா இல்லாம, அப்பா நான் சிட்டியில போய் கேட்டரிங் கோர்ஸ் படிக்கிறேன் பாட்டு போறாரு. இவரோட ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் அயல் நாட்டுக்கு வேலை கிடைத்து அங்க போய் செட் ஆகுறாரு. அங்க பாத்தீங்கன்னா இவர் ஒர்க் பண்ற அந்த கேட்டரிங் கோர்ஸ் முடிச்சதுனால அந்த ஹோட்டல்ல வந்து இவர் சிறப்பா பணியாற்றுறதுனால அந்த ஹோட்டலோட பிசினஸே டெவலப் ஆனது. அந்த ஹோட்டல் முதலாளியா தான் சத்யராஜ், அவரோட மகனா அருண் விஜய், மகளா வந்து ஷாலி மாண்டேங்கிற ஒரு ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. இவருக்கு போன இடத்துல அந்த பொண்ணு மேல ஒரு ஈர்ப்பு வருது. கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை அமையுது. பட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பா அம்மா அங்க இருந்தாங்க, நாங்க அங்க வர்ற மாதிரி ஐடியா இல்லப்பா, நீயே கல்யாணம் பண்ணிக்கப்பாங்கிறாரு. அப்படியாப்பான்னு கல்யாணத்துக்கான வேலைகள் நெருங்கி கொண்டு இருக்கிற போது தன் தாய்கிட்ட இருந்து போன் வருது தனுஷான ஹீரோ கேரக்டருக்கு, அப்பா தவறிட்டாருன்னு. அப்ப சத்யராஜ்கிட்டையும் தன் கல்யாணம் பண்ண போற பொண்ணுகிட்டையும் சொல்லிட்டு, நான் இந்த மாதிரி எங்க அப்பாவை அடக்கம் பண்ணிட்டு தயவுசெய்து மொட்டை கிட்ட எடுத்துடாதீங்கன்னு சொல்லி அங்க உடன் லேபரா இருக்கக்கூடிய இளவரசு கேமராமேனை துணைக்கு அனுப்பி வைக்கிறார் சத்யராஜ் அவர் மகளும். வந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்பா தவறுன உடனே சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்ல அம்மாவும் 2 நாள் அப்பாவோட நினைப்புலயே இருந்து தவறிடுறாங்க. இனிமேல் நம்ம அம்மா அப்பா தவறுனதுக்கு அப்புறம் இந்த இடம் தான் நம்மளோட இடம் நினைச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற போது அப்பா கனவுல வர்றாரு. பா நம்ம இட்லி கடையை நீ தான்ப்பா பாத்துக்கணும்னு. சரின்னு இட்லி கடையை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சா அப்பாவோட கைப்பக்குவம் வரலையேன்னு எல்லாரும் எதிர்கடையா இருக்கிற சமுத்திரகனி புரோட்டா கடை வச்சிருக்காரு எதிர்கடையா. இங்க இருந்த கூட்டம் ஃபுல்லா அங்க போகுது. அந்த கடையை எப்படியாவது இவனை ஃபாரினுக்கு அனுப்பி இந்த கடையை விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறாரு சமுத்திரகனி. ஆனா அது சில பிரச்சனைகளால அந்த கடையும் இவரால் வாங்க முடியல. தனுஷே நடத்தக்கூடிய சூழ்நிலை உருவாது. அங்கிருந்து தாங்க கதையை ஆரம்பிக்குது. இந்த கடையில இவர் எப்படியெல்லாம் பாடுபட்டு வியாபாரத்தை ஸ்ட்ராங் பண்ணலாம் போனா அப்பால கைப்பக்கம் கொண்டு வரும்போது என்னடா வழின்னு தன்னோட குலதெய்வத்திட்ட போய் கேட்பாரு. அங்க குலதெய்வத்திட்ட அவங்க அப்பாவாக உருவமாகப்பட்டது.
எந்த ரூபத்துல அந்த ஆன்மா வந்து வெளிப்பட்டு, நான் இருக்கப்பா உனக்கு, என் உசுறு எங்கேயும் போலப்பா, அந்த இட்லி கடையை சுத்தி தான்ப்பா இருக்குன்னு திரும்ப அதே வெறியோட மறுநாள் காலைல 3 மணிக்கு இவர் வீட்டுல இவங்க அப்பா இறந்த நேரத்துல இவங்களோட மாடு ஒன்று கன்று போடும். அது இவர் கிட்டேயே வராது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இவரை பிடிக்காது அந்த கன்றுக்குட்டிக்கு. அதை நித்யா மேனன் படத்தின் கதையின் நாயகியாகவும் அதே நேரத்துல தன் தாய் தகப்பனுக்கு உதவி பண்ண ஒரு கேரக்டர்ல நித்யா மேனன் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடாது, வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப அருமையா பண்ணியிருப்பா நித்யா மேனன். அவ சொல்லுவா, நீ கொஞ்சம் கொஞ்சமா பழகு, அந்த கண்ணுக்குட்டியை உன்ட்ட பழக ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தன்னோட குலதெய்வத்துல அப்பாவோட ஆன்மாவை பார்த்து அந்த ஆவியை பார்த்துட்டு வந்த ஹீரோ படுத்து விடிய காலைல 3 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்ச மாதிரி தான் அப்பாவோட ஆன்மாவே வந்து எழுப்பி விடுது. எந்திரிச்சு பார்த்தா இது நாள் வரைக்கும் தன் கிட்டேயே வராத அந்த கண்ணுக்குட்டி அப்பா எப்படி விபூதி குங்குமம் போட்டு பட்டை போட்டு வருவாரோ அதே மாதிரி தன்னை இவனை வந்து எழுப்புது. தன்னோட அப்பா தான் வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டான்னு அதே வேகத்துல கடையை ஸ்டார்ட் பண்றான். கடை பழைய மாதிரி சிவனேசன் பையன் கடை, சிவனேசன் கைப்பக்குவம் இவனுக்கு வந்துருச்சுனான் அந்த ஊரே இவனை தன்னோட அந்த ஊர்ல ஏத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி நல்லதுமா சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது அங்க தோன்றதுதான் பிரச்சனை. அயல் நாட்டுல விட்டுட்டு வந்த பொண்ணை இங்க கல்யாணம் பண்ணாம இங்க வந்து இருக்காருன்னு தேடி அருண் விஜய், சத்யராஜ், அந்த பொண்ணு எல்லாருமே இங்க வந்து அங்க நடக்கிற பிரச்சனைகளை மையமா வச்சுதான் இட்லி கடைங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிரமாதம்னு சொல்லலாம். இட்லி சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. செகண்ட் ஹாஃப் கதைகளை சொல்லணுங்கிற காரணத்தினால அங்கங்க சிதறுது. படத்துல காமெடி இல்லையேங்கிற பஞ்சத்தை பார்த்திபனும் அதே நேரத்துல இளவரசும் சிறப்பாகவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த படத்துல பாத்தீங்கன்னா தனுஷ் கூட நித்யா மேனன், ஷாலி பாண்டோ, அப்புறம் சத்யராஜ், அருண் விஜய், பார்த்திபன், ஆடுகளம் நரேன், வடிவுக்கரசி, நம்ம ராஜ்கிரண், கீதா கைலாசம், இளவரசு, ஆர் பார்த்திபன் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஒரு காமெடி போலீஸா நடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அற்புதமான கேரக்டர்னு தான் சொல்லலாம். படத்தில் எந்த கேரக்டரையுமே வீண் பண்ணாம ரொம்ப அருமையா தான் இயக்கியிருக்காரு. அதாவது புலிக்கு பிறந்த பூனை ஆகுமான்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில தான் அண்ணனும் செல்வராகவனும் பெரிய டைரக்டர், அப்பாவும் கஸ்தூரிராஜாங்கிற டைரக்டருங்கிறனால இவர் உண்மையாவே ராஜ்கிரண் வச்ச அருமையா சில சீன்கள்லாம் படத்துல நம்மளை வந்து அந்த ஊருக்கே நேச்சராகவே கூட்டிட்டு போகுது. வெகு நாட்களுக்கு அப்புறம் தான் குலதெய்வத்தையும் தான் ஊரையும் காட்டக்கூடிய அந்த பாசமுகு அந்த ஊர்க்காரனா நடிச்சிருக்காரு. தான் குலதெய்வத்தையே இந்த படத்துல காட்டியிருக்காரு. மொத்தத்தில் இட்லி கடை பார்க்க வேண்டிய கடை, பார்க்கக்கூடிய கடை, சாப்பிடலாம் இந்த இட்லி கடையில். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னோம். ஒளிப்பதிவு படத்துல பெரிய பிளஸ். ஜி பிராஸ் படத்தோட இசையமைச்சிருக்காரு. பத்தாவதுக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸோட இன்ப உதயநிதி தான் அந்த படத்தை தமிழகம் எங்க வெளியிட்டிருக்காரு. மொத்தத்தில் இட்லி கடை ஒண்டர்னா சொல்லணும். ஆக முதல் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு சிறந்த படமாக முதல் படம் தயாரிச்சிருக்காருன்னு எல்லோருமே விரும்பி வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. எல்லோரும் பார்க்கக்கூடிய படமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் தனுஷ் இயக்குனராகவும் டபுள் ப்ரமோஷன் கிடைத்து விட்டது. ஆகவே தொடர்ந்து எங்க சேனல்ல பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.